அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இந்த வீடியோல பார்க்கறது எல்லாமே வந்து புட்டா காட்டன் saree தான். இது நார்மல் காட்டன் saree தான். உங்களுக்கு வந்து இது வேர் பண்றது ரொம்ப ஈஸி, அதே மாதிரி மெயின்டைன் பண்றது ஈஸி. இது Without blouse ல தான் வரும். இந்த சாரியில வந்து லைட்டா ஒரு லைன் வரும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு புட்டா ஒர்க் இருக்கும். புட்டா ஒர்க் என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல உங்களுக்கு நடுவுல ஒரு லைன் தெரியும். இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா சிம்பிளான பார்டர் தான், பெருசாக டிசைன்லாம் கிடையாது, பிளெயின் பார்டர் தான். அதில் ஒரு சின்ன ஜரி ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம், அதாவது உங்கள் ப்ராடக்ட் கையில் வரும்போது ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்காகனா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா நமக்கு சாரியை ரீப்ளேஸ் பண்ணி தருவோம், இல்லை ரீபேமெண்ட் பண்ணதுக்கோ வசதியாக இருக்கும். அதனால ஓப்பன் வீடியோ வந்து கம்பல்சரி வேணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இனி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சாரியை வந்து நீங்கள் கஞ்சி போட்டும் அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கஞ்சி போடாமல் கூட அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.